அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நறுமணம் கமலும் வாசனை நிரம்பிய இடத்திற்கு மனிதன் சென்றால் உள்ளத்திற்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் அமைதியும் தருகிறது. அதே நேரத்திலே அசுத்தமான துர்வாடையுள்ள இடத்திற்கு சென்றால் மனதில் வெறுப்பும் கஷ்டமும் பதட்டமும் உண்டாகிறது. நறுமணம் என்பது மென்மையானது, மிருதுவானது. மனிதனுடைய ஆத்மா இருக்கிறதே, அதுவும் மென்மையானது. நறுமணத்தை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்திலே அதனுடைய பிரதிபலன் ஆன்மாவுக்கு வருகிறது. அதன் மூலம் உடலுக்கு ஆரோக்கியமும் புத்துணர்ச்சியும் ஏற்படுகிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் அத்தரை அதிகமாக உபயோகப்படுத்துங்கள், உங்களுக்கு யாராவது நறுமணத்தை கொடுத்தால் அதை வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம் என்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.